கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு தாய் தன்னுடைய மூன்று சிறு பிள்ளைகளையும் அழைத்துக் கொண்டு ஒரு பெரிய உணவகத்துக்கு சென்றார்கள். அங்கே நான்கு பேரும் சேர்ந்து உட்காருவதற்கு ஒரே இருக்கை கிடைக்கவில்லை. எனவே இவளும் ஒரு குழந்தையும் இன்னும் ரெண்டு குழந்தைகளும் தனித்தனியான சீட்டிலே அமர வைக்கப்பட்டார்கள். அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு அவர்கள் எல்லாருக்கும் சேர்த்து ஒரே உணவை ஆர்டர் செய்ய அவர்களுக்கு வசதி இருந்தது. எனவே பிள்ளைகளுக்கு என்ன வேண்டும், தனக்கு என்ன வேண்டும் என்று சொல்லி அவள் ஆர்டர் செய்தாள். அப்படியே உணவுப் பொருட்கள் வந்தது. இரண்டு இருக்கைகள் தள்ளி இருக்கக்கூடிய ஆறு வயது மகன் சாப்பிட துவங்கும் என்பதாக, நாம் இருப்பது ஒரு பப்ளிக் பிளேஸ் என்பதை தெரியாமல் அம்மாவை பார்த்து, அம்மா, இங்க இருக்கிற யாருமே உணவை பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தருக்கு நன்றி செலுத்துவதில்லையா? நம்முடைய வீட்டில் நீங்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறீர்களே, இவர்கள் வீட்டிலெல்லாம் சொல்லிக் கொடுக்கவில்லையா? ஏன் யாருமே கர்த்தருக்கு நன்றி செலுத்தாமல் உணவருந்துகிறார்கள் என்று கேட்டான். அப்பொழுது எல்லாரும் சிரித்து விட்டார்கள். அதை கேட்டவுடனே அநேகர் தொடப்பட்டார்கள். ஆகா, ஒரு குழந்தை கேட்கிறானே, நாம் உண்மையிலேயே கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோமா என்று சிந்தித்தார்கள். அப்பொழுது அது நிர்வாகி ஒருவர், ஆம் குழந்தாய், நாங்களெல்லாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்தி விட்டுத்தான் உணவை உண்கிறோம், நீ பார்க்கவில்லை, வேண்டுமானால் இப்பொழுது எல்லாரும் சேர்ந்து சொல்வோம் என்று சொல்லி அவர் சொன்னார். உடனே சாப்பிட்டு கொண்டிருக்கிற எல்லாரும், கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், இந்த உணவை தந்ததற்காக நன்றி, உம்முடைய மகத்துவமான நாமம் துதிக்கப்படுவதாக என்று கர்த்தரை துதித்தார்கள். ஆம், சில காரியங்களை நாம் செய்ய தவறினாலும் குழந்தைகள் நமக்கு நினைவூட்டுகிறார்கள். நினைவூட்டும்படிக்கு இந்த உலகத்தை அநேக ஏதுக்களை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கின்றார். ஆண்டவர் பரமண்டல ஜெபத்திலே அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு தாரும் என்று கேட்க சொல்லுகின்றார். மத்தேயு ஆறு பதினொன்னு, எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எபிரேயர் பதிமூணு பதினைந்து, ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் தேவனுக்கு செலுத்த கடவோம். நாம் துதிப்பதற்காகவும் அவருடைய பரிசுநாமத்தை மகிமைப்படுத்துவதற்காகவும் தான் கர்த்தர் மனுக்குலத்தை படைத்தார். அவர்களோ அநேக உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டார்கள். கர்த்தருடைய நாமம் நமக்கு நினைவூட்டப்படும் போதெல்லாம் அவருடைய கிருபையுள்ள நாமத்தை நாம் துதிப்போம். நன்றி இருள்ள இருதயத்தோடு வாழ்வோம். அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, ஐஸ்வர்ய சம்பன்னரே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, அன்றன்றுள்ள ஆகாரத்தை தந்து எங்களை போஷிப்பவரே, நன்றி இருள்ள இருதயத்தோடு உமக்கு நாங்கள் ஸ்தோத்திரம் செலுத்தவும், ஆகாரத்தை புசித்து அதன் மூலமாக சரீரத்தை பலனடைந்து உமக்கு நன்றி உள்ளவர்களாக வாழவும் எப்பொழுதும் எங்களுக்கு நல்ல இரக்கங்களை தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சுவாமி. ஆமேன்.